ஓம் சாந்தி. 15/3/2025, பாப்தாதா மதுபன். இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, இப்போது வீட்டுக்கு திரும்பிச் செல்ல வேண்டும். அதனால் தேகத்துடன் கூடவே தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் மறந்து ஒரு தந்தையை நினைவு செய்யுங்கள். இதுதான் உண்மையான கீதையின் சாரம். கேள்வி: குழந்தைகளாகிய உங்களுடைய சகஜ புருஷார்த்தம் எது? பதில்: பாபா சொல்கிறார், நீங்கள் முற்றிலும் அமைதியாக இருங்கள். அமைதியாக இருப்பதன் மூலம்தான் பாபாவின் ஆஸ்தி பெறுவீர்கள். பாபாவை நினைவு செய்ய வேண்டும். சிருஷ்டி சக்கரத்தை சுற்ற வேண்டும். பாபாவின் நினைவினால் உங்கள் விக்கர்மங்கள் விநாசமாகும், ஆயுள் அதிகரிக்கும். மேலும் சக்கரத்தை அறிந்து கொள்வதன் மூலம் சக்கரவர்த்தி ராஜா ஆகி விடுவீர்கள். இதுதான் சகஜ புருஷார்த்தம். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை மீண்டும் புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார். தினந்தோறும் புரிய வைக்கிறார். குழந்தைகளும் கல்பத்திற்கு முன் போலவே நாம் நிச்சயமாக கீதா ஞானத்தை படித்து கொண்டிருக்கிறோம் என புரிந்து கொண்டுள்ளனர். ஆனால் கிருஷ்ணர் கற்றுத்தருவதில்லை. பரம்பிதா பரமாத்மா நமக்கு கற்றுத்தருகிறார். அவர்தான் நமக்கு மீண்டும் ராஜயோகம் கற்றுத்தந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் இப்போது மிகவும் நேரடியாக கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். பாரதவாசிகளின் ஆதாரம் முழுவதும் கீதையில்தான் உள்ளது. அந்த கீதையிலும் எழுதப்பட்டுள்ளது ருத்ர ஞான யஜ்ஞத்தை படைத்தார் என்று. இது யஜ்ஞமாக உள்ளது என்றால் பாடசாலையாகவும் உள்ளது. பாபா எப்போது வந்து உண்மையான கீதை சொல்கிறாரோ அப்போதுதான் நாம் சத்கதி அடைகிறோம். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, உங்களின் அனைத்து ஆதாரமும் கீதையில் தான் உள்ளது. பாபா தான் வந்து உண்மையான கீதை சொல்கிறார். பாபா தினந்தோறும் இதை பற்றி நமக்கு புரிய வைக்கிறார். பாபா குழந்தைகளாகிய உங்களுக்கு மிகவும் சகஜமான புருஷார்த்தம் கற்றுத்தந்துள்ளார். அனைத்தையும் விட சகஜ புருஷார்த்தம், நீங்கள் முற்றிலும் அமைதியாக இருங்கள். அமைதியாக இருப்பதன் மூலம்தான் பாபாவின் ஆஸ்தியை பெறுவீர்கள். மேலும் தந்தை கூறுகின்றார், உண்மையான கீதை பகவானிடமிருந்தே கேட்பதால் மனிதரிலிருந்து தேவதையாக உலகத்தின் மாலிக்காக ஆகிவிடுகிறீர்கள். தலைப்பு எவ்வளவு நன்றாக உள்ளது. ஆனால் புரிய வைப்பதற்கும் புத்தி வேண்டும். இவ்விஷயத்தை தெளிவாக எழுதி வைக்க வேண்டும். அதை பார்த்து மனிதர்கள் புரிந்து கொண்டு கேட்க வேண்டும். எவ்வளவு சுலபம்! ஒவ்வொரு ஞான பாயிண்டும் லட்சம் கோடி ரூபாய் பெருமானதாகும். இந்த ஒவ்வொரு அவிநாசி ஞான ரத்தினங்கள் லட்சம் கோடி ரூபாய் பெருமானதாகும். இவற்றை தானம் செய்து ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு வருமானத்தை நீங்கள் சேமிக்க வேண்டும். மேலும் எவ்வளவு நல்ல படிப்பு, தினந்தோறும் 1 மணி நேரம் மட்டும் படியுங்கள் போதும். அந்த படிப்பும் 4-5 மணி நேரம் நடைபெறுகிறது. இந்த 1 மணி நேரமே போதும். அதுவும் காலை நேரம் அப்பேற்பட்டது. வரதானம் ஆன்மீக தந்தையின் பிரபாவத்தின் மூலம் பரிஸ்தா நிலையின் மேக்கப் செய்யக்கூடிய அனைவருடைய சிநேகியாகுக. ஸ்லோகன்: பிரம்மச்சரியம், யோகா மற்றும் தெய்வீக குணங்களின் தாரணையே உண்மையான முயற்சியாகும். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. கீதா ஞானம் தருபவர் பரம்பிதா சிவ பரமாத்மா ஆவார். இந்த தலைப்பில் தந்தை கூறுகிறார், பார்ப்போம். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை மீண்டும் புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார். தினந்தோறும் புரிய வைக்கிறார். குழந்தைகளோ கல்பத்திற்கு முன் போலவே நாம் நிச்சயமாக கீதா ஞானத்தை படித்துக் கொண்டிருக்கிறோம் என புரிந்து கொண்டுள்ளனர். ஆனால் கிருஷ்ணர் கற்றுத் தருவதில்லை. பரம்பிதா பரமாத்மா நமக்கு கற்றுத் தருகின்றார். அவர்தான் நமக்கு மீண்டும் ராஜயோகம் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார். நீங்கள் இப்போது நேரடியாக பகவானிடமிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். பாரதவாசிகளின் ஆதாரம் முழுவதும் கீதையில்தான் உள்ளது. அந்த கீதையிலும் எழுதப்பட்டுள்ளது ருத்ர ஞான யஜ்ஜத்தை படைத்தார் என்று. இது யஜ்ஜமாகவும் உள்ளது என்றால் பாடசாலையாகவும் உள்ளது. பாபா எப்போது வந்து உண்மையான கீதை சொல்கிறாரோ அப்போது நாம் சத்கதி அடைகிறோம். மனிதர்கள் இதை புரிந்து கொள்ளவில்லை. அனைவருக்கும் சத்கதி அளிப்பவராகிய தந்தையை மட்டுமே நினைவு செய்ய வேண்டும். கீதையை படித்து வந்திருந்த போதிலும் படைப்பவர் மற்றும் படைப்பு பற்றி அறியாத காரணத்தினால் தெரியாது தெரியாது என்று சொல்லி வந்துள்ளனர். உண்மையான கீதையையோ உண்மையான தந்தைதான் வந்து சொல்கிறார். இவை விசார் சாகர மந்தனம் செய்வதற்கு வேண்டிய விஷயமாகும். ஒவ்வொரு சித்திரத்திலும் ஞானக்கடல் பதீத பாவனர், கீதா ஞானம் தருபவர், பரம்பிதா பரமாத்மா, பரம ஆசிரியர், பரம சத்குரு சிவ பகவான் வாக்கு என எழுதப்பட்டிருக்க வேண்டும். திரிமூர்த்தி சிவ பரமாத்மா தான் கீதையின் பகவான், ஸ்ரீ கிருஷ்ணர் அல்ல என்று இந்த வார்த்தையை அவசியம் எழுதுங்கள்.
என்று சொல்லித் தருகின்றார். பாபாவின் முரளியிலிருந்து புது புது பாயிண்ட்டுகளை வெளிக்கொணர வேண்டும். உயர்வும் வீழ்ச்சியும் என எழுதவும் செய்கின்றனர். உயர்வு என்றால் தெய்வீக ராஜ்யத்தின் ஸ்தாபனையும் 100% தூய்மை, அமைதி, செல்வச் செழிப்பின் ஸ்தாபனை நடைபெறுகிறது. பிறகு அரைக்கல்பத்திற்கு பின் வீழ்ச்சி ஏற்படுகிறது. அசுர ராஜ்யத்தின் வீழ்ச்சி, தெய்வீக ராஜ்யத்தின் உயர்வு நிர்மாணித்தலும் நடைபெறுகிறது. வீழ்ச்சியுடன் வீழ்ச்சியும் கூடவே அழிவையும் எழுத வேண்டும். உங்களின் அனைத்து ஆதாரமும் கீதையில்தான் உள்ளது. பாபா தான் வந்து உண்மையான கீதை சொல்கிறார். பாபா தினந்தோறும் இதை பற்றித்தான் புரிய வைக்கிறார். குழந்தைகளோ ஆத்மாக்கள் தான். பாபா சொல்கிறார், இந்த தேகத்தின் முழு விஸ்தாரத்தையும் மறந்து தன்னை ஆத்மா என உணருங்கள். ஆத்மா சரீரத்திலிருந்து தனியாக சென்று விடுகிறது என்றால் அனைத்து சம்பந்தங்களும் மறந்து போகிறது. ஆக பாபாவும் சொல்கிறார், தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களை விட்டுவிட்டு தன்னை ஆத்மா என உணர்ந்து தந்தையாகி என்னை நினைவு செய்யுங்கள். இப்போது வீட்டுக்கு செல்ல வேண்டும் இல்லையா? அரை கல்பமாக திரும்பி செல்வதற்காகத்தான் இத்தனை பக்தி முதலியவற்றை செய்திருக்கிறீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. மாதேஸ்வரி அவர்களின் விலைமதிப்பற்ற மகா வாக்கியம், கர்ம பந்தனத்திலிருந்து விடுபடுவதற்கான முயற்சி என்ற தலைப்பில் பார்க்கலாம். நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி கர்ம பந்தனத்திலிருந்து விடுபட வேண்டும் என்று பல மனிதர்கள் கேள்விகள் கேட்கிறார்கள். இப்பொழுது ஒவ்வொருவரின் ஜாதகமும் பாபாவிற்கு தெரியும். ஒரு முறையாவது மனதார தன்னுடைய அனைத்தையும் பாபாவிடம் அர்ப்பணம் செய்து விட வேண்டும். தன்னை பாபாவிடம் ஒப்படைத்து விட வேண்டும். இது குழந்தைகளின் கடமையாகும். பிறகு அவர் ஒவ்வொருவரையும் பார்த்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று ஆலோசனை கொடுக்கின்றார். ஆதரவை கூட நடைமுறையில் எடுக்க வேண்டும். மற்றபடி சொல்லிவிட்டால் போதும், நாம் செய்வதை செய்து கொண்டே இருப்போம் என்று கிடையாது. தந்தை சாகாரத்தில் இருக்கிறார் என்றால் குழந்தைகளும் கூட ஸ்தூலத்தில் தந்தை, குரு, ஆசிரியரின் உதவியை பெற வேண்டும். கட்டளை கிடைத்து விட்டது, ஆனால் கடைபிடிக்கவில்லை என்றால் மேலும் கூட நன்மை ஏற்படாது என்பதும் அல்ல. ஆகையால் கட்டளையை கடைபிடிக்க வேண்டும் என்றால் கூட தைரியம் வேண்டும். நடத்தக்கூடியவர் தந்தையாக இருக்கிறார். இவர்களுக்கு எதில் நன்மை இருக்கிறது என்று அவருக்கு தெரியும். ஆகையால் கர்ம பந்தனத்திலிருந்து எவ்வாறு விடுபடுவது என்று அவர் டைரக்ஷன் கொடுப்பார். பிறகு குழந்தைகளின் நிலைமை என்னவாகும் என்று கவலை யாருக்கும் இருக்கக்கூடாது. இதில் யாரும் வீடு வாசலை துறப்பதற்கான விஷயமே கிடையாது. இந்த நாடகத்தில் சில குழந்தைகள் வீடு வாசலை துறப்பதற்கான நடிப்பு இருக்கிறது, அவ்வளவுதான்.
ஒருவேளை இந்த நடிப்பு இல்லை என்றால் உங்களுக்காக என்ன சேவை இப்பொழுது உள்ளதோ அதை யார் செய்வார்கள்? இப்பொழுது விட்டு விடுவதற்கான விஷயம் இல்லை. ஒருவேளை பரமாத்மாவினுடையவர் ஆகிவிடுங்கள், பயப்படாதீர்கள், தைரியம் வையுங்கள். மற்றபடி யார் பயப்படுகிறார்களோ அவர்கள் தானும் குஷியாக இருக்க மாட்டார்கள். மேலும் பாபாவின் உதவியாளர்களாக கூட இருக்க மாட்டார்கள். இங்கு யார் பாபாவின் முழுமையான உதவியாளர்களாக ஆக வேண்டும்? எப்பொழுது வாழ்ந்து கொண்டே இறந்து விடுகிறார்களோ அப்பொழுதுதான் உதவியாளராக முடியும். எங்காவது சிக்கிக் கொண்டால் பிறகு உதவியை அளித்து விட்டு சென்று விடுவார். ஆகையால் பாபாவுடன் மனம், சொல், செயலில் உதவியாளராக வேண்டும். இதில் சிறிதளவு கூட பற்றுதலின் நிறம் இருந்தால் கூட கீழ் விழ வைக்கும். ஆகையால் தைரியம் வையுங்கள், முன்னேறி செல்லுங்கள். தைரியம் குறையும் பொழுது குழப்பம் ஏற்படுகிறது. ஆகையால் தனது புத்தியை முழுவதுமாக தூய்மையானதாக ஆக்க வேண்டும். விகாரத்தின் சிறிதளவு கூட அம்சம் இருக்கக்கூடாது. நாம் செல்லும் பாதை வெகு தொலைவில் இருக்கிறதா என்ன? சக்தியின் உதவியை பெற்றுவிட்டால் பயம் இருக்காது, களைப்பும் இருக்காது. நல்லது. ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை சத்தியம் மற்றும் பண்பு நிறைந்த கலாச்சாரத்தை கடைபிடியுங்கள். தன்னுடைய சொல் மற்றும் சொரூபம் இரண்டும் இணைந்தே இருக்க வேண்டும். பேச்சு தெளிவாகவும் இருக்க வேண்டும். அதில் அன்பும் இருக்க வேண்டும். பணிவு, இனிமை மற்றும் உண்மையும் இருக்க வேண்டும். ஆனால் சொரூபத்திலும் பணிவு இருக்க வேண்டும். இந்த ரூபத்தினால் தந்தையை பிரத்யட்சம் செய்ய முடியும். பயமற்று இருக்க வேண்டும். ஆனால் பேச்சு நியமத்திற்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். பிறகு உங்களுடைய சொல் கடுமையானதாக இல்லாமல் இனிமையானதாக ஆகிவிடும். ஓம் சாந்தி.
பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே. பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே. ஞானமும் யோகமும் என்னிரு கண்கள், ஞானமும் யோகமும் என்னிரு கண்கள், மறவேனே உன்னாமம். பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே. மோகத்தை நீக்கி தாகத்தை தீர்த்து என் பாவத்தை போக்கி மாற்றினார். மோகத்தை நீக்கி தாகத்தை தீர்த்து என் பாவத்தை போக்கி மாற்றினார். உன்னருளாலே அறிந்தேன் உன்னை, உன்னருளாலே அறிந்தேன் உன்னை, அன்போடு என்னை அணைத்துக் கொண்டாயே. பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே. கலியுக முடிவிலே சங்கமயுகத்திலே பிரம்ம ஞானத்தை ஊட்டினார். கலியுக முடிவிலே சங்கமயுகத்திலே பிரம்ம ஞானத்தை ஊட்டினார். புதுயுகம் தோன்றிட மகாருத்ரயாகம், புதுயுகம் தோன்றிட மகாருத்ரயாகம், தேவத தர்மத்தை நீ படைத்தாயே. பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே. சத்தியம் சுந்தரம் சிவமெனும் மந்திரம், மாயையும் விளக்கிட செய்கின்ற தந்திரம். சத்தியம் சுந்தரம் சிவமெனும் மந்திரம், மாயையும் விளக்கிட செய்கின்ற தந்திரம். ஐந்து விகாரங்கள் போக்கிட எனக்கு, ஐந்து விகாரங்கள் போக்கிட எனக்கு, ஞானத்தை நீயே எனக்களித்தாயே. பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே.